தியாக தீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு இன்று தியாக தீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி ஆரம்பமாகியுள்ளது. இன்று காலை வவுனியாவில் உள்ள பொங்குதமிழ் நினைவு தூபியில் இருந்து குறித்த நினைவேந்தல் ஊர்தி பவனி ஆரம்பமாகி பல்வேறு பகுதிகளிலும் வலம் வந்து யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் நினைவாலயத்தை நாளை மறுநாள் வந்தடையும். தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஈகை சாவடைந்த நேரமான பகல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு வந்தடைந்து நிறைவடைய உள்ளது. இன்று ஆரம்பமான ஊர்தி பவனி வவுனியாவிலிருந்து பகல் வேளை முல்லைத்தீவின் பல்வேறு பகுதிகளிலும் வலம் வந்துள்ளது. இதனை பெருமளவு மக்கள் கூடி நின்று மலர்கள் தூவி வணக்கம் செலுத்தியுள்ளனர். அத்தோடு வவுனியாவில் ஆரம்பித்த ஊர்தி பவனியானது முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் வலம் வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைவடைய உள்ளதாக தியாக தீபம் திலீபன் ஊர்தி பவனியை முன்னெடுத்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். இன்று ஆரம்பமான இந்த ஊர்தி பவனி ஆரம்ப நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கலந்து கொண்டதுடன் ஊர்தி பவனியிலும் கலந்து கொண்டிருந்தார். இந்த ஆரம்ப நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன், முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர் கிந்துஜன் உட்பட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மக்கள் துயில் நீங்க பூவாளம் இசைத்தான். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூவாளம் இசைத்தான். தார்மீக வழி தேட முகத்திரைகள் கிழித்தான். தார்மீக வழி தேட முகத்திரைகள் கிழித்தான்.
அனைவருக்கும் வணக்கம். தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாளிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த ஊர்தி பவனியானது வவுனியாவில் ஆரம்பித்து வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்கள் ஊடாக மன்னார் மாவட்டத்துக்கும் சென்று பின்னர் இறுதியாக யாழ்ப்பாணம் சென்றடைய இருக்கின்றது. இருபத்தி ஆறாம் தேதி அவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த தினத்தன்று நினைவேந்தல் இடத்திலே இந்த ஊர்தி சென்றடைய இருக்கின்றது. முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர் தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலைக்காக வன்முறையற்ற வழியிலே, ஜனநாயக வழியிலே தன்னுடைய உயிரை ஆயுதமாக்கி உணவை ஒருத்து நீரை ஒருத்து உண்ணா நோன்பிருந்து எங்களுடைய மக்கள், எங்களுடைய தேசம் பாதுகாப்பாக கௌரவமாக வாழ வேண்டும், எங்களுடைய தேசமும் அதனுடைய உரிமையும் சுயநிர்ணய உரிமையும் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு பாதுகாப்பான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பது தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய கனவாக இருந்தது. குறிப்பாக எண்பதுகளிலே ஆரம்பிக்கப்பட்ட ஆயுத போராட்டம் வீரியம் பெற்று அந்த போராட்டமானது ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு ஒரு பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருந்த ஒரு சூழலிலே, குறிப்பாக வடமராட்சி பகுதியிலே நெல்லியடியிலே நிலை கொண்டிருந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் மீது விடுதலை புலிகள் மேற்கொண்ட ஒரு கரும்புலி தாக்குதலுக்கு பிற்பாடு ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கம் விடுதலை புலிகளை எதிர்கொள்ள முடியாத நிலைமையிலே இந்தியாவினுடைய காலடியிலே விழுந்து தங்களை பாதுகாக்குமாறு மண்டியிட்டுக் கொண்டது. அந்த சூழலிலே இந்திய அரசானது தங்களுடைய பிராந்திய பாதுகாப்பு நலன்களை, ஆதிக்க நலன்களை முன்னிலைப்படுத்தி இலங்கை அரசாங்கத்திடமிருந்து பல வாக்குறுதிகளை பெற்றுக் கொண்டது. இந்தியாவுடைய நலன்களுக்கு மாறாக மூன்றாம் தரப்பு நாடொன்றுக்கு இலங்கையிலே இடமளிக்க கூடாது என்கின்ற உத்தரவாதங்களை பெற்றுக்கொண்ட பிற்பாடு ஜே ஆர் ஜெயவர்தனாவினுடைய கோரிக்கையின்படி தமிழ் மக்களுடைய அரசியல் கோரிக்கைகளை ஒட்டியாட்சிக்குள் முடக்குகின்ற முடிவுக்கு இந்தியா இணங்கிக் கொண்டது. அதன் காரணமாக தமிழ் மக்களுடைய அந்த போராட்டத்தை கைவிட்டு ஒட்டியாட்சிக்குள் ஜே ஆர் ஜெயவர்தனாவோடு அனுசரித்து செல்ல வேண்டும் என்ற ஒரு அணுகுமுறையை விடுதலை புலிகளை நோக்கி இந்தியா கைக்கொள்ள தொடங்கிய போது அதற்கு விடுதலை புலிகள் இணங்கவில்லை. அவர்கள் மிக உறுதியாக இருந்தார்கள். எங்களுடைய மக்கள் உயிர் கொடுத்து போராடி இருக்கிறார்கள். சிங்கள பௌத்த பேரினவாதம் எங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அழிப்பில் இருந்து எங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எங்கள் வடகிழக்கு தாயகம் இணைக்கப்பட்டு எங்களுடைய தேசம் முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வினூடாக மாத்திரம்தான் எங்களுடைய மக்களை பாதுகாப்பாக வாழ வைக்க முடியும் என்கின்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டோடு விடுதலை புலிகள் இருந்தார்கள். அந்த வகையிலே ஆயுதங்கள் அனைத்தும் இந்திய படைகளிடம் கையளிக்கப்பட்ட பிற்பாடு தொடர்ந்து எங்களுடைய மக்களுடைய விடுதலைக்கான அந்த போராட்டத்தை அவர்கள் தங்களுடைய மனோபலத்தினாலே ஆத்ம பலத்தினாலே அவர்கள் முன்னெடுத்தார்கள். அந்த வகையிலேதான் தியாகதீபம் திலீபன் அண்ணாவினுடைய உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பமாகியது. இலங்கை அரசு நாடு ஒரு நாடு என்று சொல்கிறது, இந்த எல்லாம் நாட்டினுடைய மக்கள் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த நாட்டினுடைய மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய வடகிழக்கு தமிழ் தேசத்தினுடைய ஒரு குடிமகன் இந்த மக்களுடைய அரசியல் உரிமைகளுக்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்து உணவை அருந்தாமல் நீரை அருந்தாமல் சாவும் வரை உண்ணாவிரதம் இருந்த பொழுது இந்த அரசாங்கம் அவருடைய சாவை கண்டு களித்துக் கொண்டிருந்தது. ஏனென்று சொன்னால் இனவாதம் காரணமாக சிங்கள பௌத்த பேரினவாத வெறியர்கள் அவருடைய சாவை கண்டும் காணாமல் இருந்தார்கள். அதே போன்று இந்தியாவும் தன்னுடைய நலன் அடையப்பட்ட பிற்பாடு அவருடைய சாவை கண்டுகொள்ளாமல் இருந்தது. உலகத்திற்கு தங்களை ஒரு மகாத்மா என்றும் மகாத்மா காந்தி உலகத்திற்கு அகிம்சையை போதித்தவர் என்று சொல்லியும் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்தியா இன்று வரைக்கும் எங்களுடைய திலீபனுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எதுவும் எடுக்கவில்லை. தற்பொழுது வரைக்கும் அவர்களுடைய நிலைப்பாடு திலீபன் அண்ணா அடியோடு நிராகரித்த ஒட்டியாட்சியும் அதற்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தையும் தீர்வாக வலியுறுத்துவதாகத்தான் இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றும் உறுதியாக கூறுகிறோம், அவருடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றும் நாங்கள் அவரை நினைவு கூறுவதன் மூலமாக நாங்கள் பல விடயங்களை நாங்கள் இந்த சமூகத்திற்கு கொண்டு செல்கின்றோம். ஒன்று, அவருடைய லட்சியத்தை நாங்கள் ஒருபொழுதும் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. தமிழினம் தங்களுடைய தேசம் உரிமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வொன்றுக்காக தொடர்ந்து போராடும், ஒருபொழுதும் ஒட்டியாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதனை உறுதியாக நாங்கள் எங்களுடைய அது இலங்கை அரசுக்கும் இந்த சர்வதேச சமூகத்துக்கும் அந்த செய்தியை கூறுகிறோம். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். அதே போன்று எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் சொல்லுகின்ற விடயம், இன்று பத்து பன்னிரண்டு வருடங்கள் வயதுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன்னர் உங்களுடைய எதிர்கால வாழ்வுக்காக, உங்களுடைய நல்வாழ்வுக்காக இருபத்தி மூன்று வயதிலே ஒரு இளைஞன் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து தன்னை மெழுகாக உருக்கி உணவருந்தாது நீர் அருந்தாது இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக உயிர் கொடுத்திருக்கிறான். ஆகவே நீங்கள் அந்த பணியை, அந்த விடுதலை பணியை நீங்கள் ஜனநாயக ரீதியாக தொடர்ந்து முன்கொண்டு செல்ல வேண்டும். அற்ப சலுகைகளுக்காக, வேலை வாய்ப்புகளுக்காகவும், அபிவிருத்தி என்ற மாயைகளுக்காகவும் எங்களுடைய நாங்கள் ஒரு ஆண்ட இனம் எங்களுடைய ஆட்சி உரிமையை விட்டுக் கொடுத்து நாங்கள் பேரினவாதிகளுக்கு அடிமையாக செல்லுகின்ற அந்த அணுகுமுறைகளை நாங்கள் பின்பற்ற கூடாது. ஐம்பதாயிரம் மாவீரர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த இறுதிப் போரிலே காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். கோடான கோடி சொத்துக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இறுதிப் போரில் மாத்திரம் ஒன்றரை லட்சம் மக்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள். இவ்வளவுக்கும் விடையாக இருக்கக்கூடியது எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்படுவதும், எங்களுடைய மக்களின் சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்படுவதும், அதனூடாக நாங்கள் எம்மை நாங்கள் ஆளக்கூடிய ஒரு சுயாட்சி தீர்வு ஒன்று எட்டப்படுவதும் தான். ஆகவே அதற்காக இல்ல எங்களுடைய இனம் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று நாங்கள் அந்த இடத்தில் அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கிறோம். அந்த அந்த வகையிலே அண்ணனுடைய தியாகத்திற்கு மதிப்பளிக்கின்ற விதமாகவும், எதிர்கால சந்ததிக்கு வரலாற்றை கடத்து கடத்துகின்ற விதமாகவும் அவர் விட்டு சென்ற அந்த விடுதலை பணியை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டு செல்வோம் என்பதனை உறுதிபட கூறி என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன். நன்றி.